ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இந்த வீடியோ முழுக்க ஒரு ஃப்ரீவில் கான்செப்டை பற்றி இருக்க போகுது. அதாவது நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். ஆனால் பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த பூமிக்கு வரோம் அப்படின்னா அது நம்மளோட அனுமதி தான். அப்புறம் வந்துட்டு நம்ம எந்த அப்பா அம்மாக்கு பிறக்கணும், எந்த குடும்பத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், நம்மளோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது எந்த ஃபேமிலிக்குள்ள போய் பிறந்தா அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ நம்ம போய் அங்க பிறக்கிறதுனால தான் அது அப்படியே மேட்ச் ஆயிக்குது. ஸோ நம்ம எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. இதுல கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது, யூனிவர்ஸ் ஒரு கான்செப்ட் இருக்கு. இவங்கெல்லாம் ஏன் வந்து நம்மளை பாதுகாக்க மாட்டேங்கிறாங்க? ஹையர் சோல்ஸ்ன்னு சொல்றோம். அவங்க எல்லா நேரங்கள்லயும் ஏன் வந்துட்டு நம்மளை கவனிக்கிறது கிடையாது, கஷ்டப்பட்டுட்டு போ அப்படின்னு விட்டுறாங்க? ஏன் நம்மளை யாருமே, நம்மளுக்கு பாதுகாப்புக்கு யாருமே இங்க இல்லை, நம்ம கஷ்டப்படும் போது அப்படியே ஏன் விடுறாங்க அப்படிங்கிற டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து ஒரு பிறவி எடுக்கிறோம் அப்படின்னாலே அது நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு நல்ல, நம்ம எடுத்த பிறவியின் நோக்கம் வந்து ரைட்டு தான்ப்பா அப்படின்னுட்டு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு லைஃபை வாழணும். சரிங்களா? ரொம்ப நம்ம சுயநலமா இருக்கக்கூடாது, ரொம்ப நல்லவங்களா இருக்கணும். இதுல வர நிறைய பேருக்கு டவுட் வரும், நான் ரொம்ப நல்லவனா இருக்கேன் அதனாலதான் எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, என்ன ஏமாத்துனவன் எல்லாம் நல்லா இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அது அப்படி கிடையாது. நம்மளோட இயற்கை சட்டத்துல வந்துட்டு நம்ம கூட இப்ப உங்களை யாராவது ஏமாத்திருக்காங்கன்னு வைங்களேன், அதுக்கு உட்காந்து ஒரு 10 நாள் ஒரு மாசம் அழுது முடிச்சுட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்க போயிருவீங்க. ஆனா நீங்க அதை மறந்தும் கூட போயிடலாம். ஆனா நம்ம அழுத கண்ணீர், அந்த எமோஷன்ஸ் யூனிவர்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது இந்த பிரபஞ்சத்துல சுத்திக்கிட்டே தான் இருக்கும். யாருனால நீங்க அழுதீங்களோ நீங்க கூட அவங்கள மன்னிச்சிருவீங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்குற அந்த தண்டனைய நீங்க கேள்விப்படும் போது உங்களுக்கே ஷாக்கா இருக்கும், ஐயோ இப்படி ஆயிருச்சா அப்படின்னுட்டு. அந்த ஒரு பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கிட்ட இருக்காது. இன்னைக்கு ஒருத்தன் அழ வச்சிட்டான் அப்படின்னா நம்ம உடனே அவனை அழ வச்சிடணும். இன்னைக்கு இப்ப ஒரு ஸ்கூல்ல எல்லாம் இனி என்ன அடிச்சு இல்லைன்னு உடனே திருப்பி நம்ம அடிப்போமே, அந்த மாதிரி ஒரு இம்மெச்சூர்டா ஒன்றும் தெரியாத புரியாத வயசுல நம்ம பண்ண மாதிரியே இப்பவும் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதுலதான் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இதுல எங்கம்மா ஃப்ரீவில் அப்படின்னு சொன்னியே, ஃப்ரீவில்லோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இன்ட்ரோல சொன்ன மாதிரி கடவுள் இருக்கிறாங்க, பிரபஞ்சம், இயற்கை, முருகன், ஈஸ்வரன், அல்லா, இயேசு, இப்படி எல்லாருமே, நபிகள் நாயகம், அப்புறம் வந்துட்டு மகாவதார் பாபாஜி, சாய்பாபா, இப்படி நிறைய பேர் கிரேட்டர் தேன் அந்த நம்மளோட சோலுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க நம்மள கைட் பண்றதுக்கு ஒரு சக்தியா இங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஏன் அவங்களாம் நம்மளை காப்பாத்துறது கிடையாதுங்கிற ஒரு டவுட் இருக்கு இல்லையா? உண்மையா வந்து அப்படி கிடையாது. பல நேரங்கள்ல நம்ம காப்பாற்றப்படுறோம், அது வந்து உண்மை. ஆனா வந்து நமக்கு காப்பாத்திட்டாங்கிறது நமக்கு தெரியாதே. இப்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னா தான் என்னை வந்து இவங்க கை கொடுத்து காப்பாத்தல, அன்னைக்கு நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிமோ. இது யாராவது கை கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம பாட்டுக்கு thank you அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு போய் நம்ம அடுத்த வேலையை பார்த்துருப்போம். நமக்கு டக்குன்னு தோணவே தோணாது யார் நம்ம கை கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம் இல்லையா? சோ இங்க காப்பாற்றப்படுறவும் அதையும் பண்றாங்க. சில நேரங்கள்ல படணும் விட்டுறாங்க இல்லையா, நீ பட்டுதான் திருந்தணுங்கிற சில விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ will அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃப்ரீ will concept கெட்டதுக்கு மட்டுமான்னு கேட்டா, இப்போ நீங்க ஆன்மீகம் சார்ந்தெல்லாம் ஃப்ரீ வில்ல யோசிக்காதீங்க. இன்னைக்கு டே டு டே லைஃப்ல இந்த நிமிஷத்துல இருந்து நான் சொல்ற மாதிரி நீங்க உங்க லைஃபை ஜஸ்ட் திங்க் பண்ணி பாத்தீங்க அப்படின்னாலே இந்த ஃப்ரீ வில்லோட மகிமை என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு தெரிய வரும். இப்போ இந்த செகண்ட் நீங்க ஒரு லைஃப் பார்ட்னர் கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம், ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு வேலையில இருக்கலாம், அப்புறம் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கலாம், ஒரு ஃபினான்ஷியல் கண்டிஷன்ல இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள இருக்கலாம், அது ஒரு கல்யாணம் இருக்கலாம், இல்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். 90% வந்து நம்ம எடுக்கிற முடிவு தான். நம்மளோட பெத்தவங்களை நம்மளால டிசைட் பண்ணிக்க முடியாது, நம்ம குழந்தைய டிசைட் பண்ணிக்க முடியாதே தவிர, இந்த ரெண்டு விஷயத்தை தவிர, ஈவன் இந்த ரெண்டு விஷயமும் கூட நமக்கு அறிவு இருந்ததுன்னா இதையுமே ஈஸியா நம்மளால ஹேண்டில் பண்ணிக்க முடியும், அதை ஒரு ப்ராப்ளமா பார்க்காம. ஸோ இது ரெண்டையும் நம்ம விட்டுறலாம். மீதி இருக்கிற அந்த 90%மே இருக்கிற எல்லாமே நம்மளா கிரியேட் பண்ணிக்கிட்டது அப்படிங்கிறத வந்து நம்ம யாருமே உணர்றது கிடையாது. இன்னைக்கு இந்த கல்யாண பொண்ணு, இந்த என் ஒய்ஃப்னால எனக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த பொண்ணை நீங்க தான் தேர்ந்தெடுத்திருப்பீங்க, சரிங்களா? எப்படியோ இல்ல எனக்கு இன்னொருத்தர் தான் கன்வின்ஸ் பண்ணாங்க, இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கவே இல்லை, கல்யாணம் பண்ண சொல்லி வற்புறுத்துனாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு எடுக்கிற சான்ஸ் இருக்கு இல்லையா? இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும் இல்ல பண்ண வேண்டாம், பண்ணியே தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டாயம்ங்கிற ஃபேஸ் வந்து அங்க கிடையாது. நீங்க அதை கட்டாயமா நினைச்சுக்கிட்டு நீங்க பண்ணிட்டு இப்ப உங்களோட லைஃபும் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துல போகுது, உங்களை கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு லைஃபும் வீணா போகுது. சோ இப்படி இந்த விஷயத்துல இருக்கும். இப்போ ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா அந்த வேலையில பிரச்சனைனா நீங்க தான் அந்த வேலைக்கு போயிருக்கீங்க, உங்களை யாரும் கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் அந்த சேர்ல உட்காந்து நீ இந்த இடத்துல இப்படிதான் வேலை பார்க்கணும், உனக்கு மாச சம்பளம் நான் தரேன், நீ வேலை பார்த்தே தான் ஆகணும் அப்படின்னு நம்மளை யாரும் இழுத்து போடுறது கிடையாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னா கூட அது அகைன் ஃபினான்ஷியல் கண்டிஷனா இருக்கலாம், இல்ல வேற எதுவா இருக்கலாம். நீங்களே கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு நம்ம தான் போய் விழுகிறோம் கிணத்துலயே, புரியுதுங்களா? இதையெல்லாம் மறந்துட்டு எப்பவுமே நம்மளோட பிளேமிங் மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, அவன் வந்து அன்னைக்கு கேட்டான் அதனாலதான் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன், இல்ல இந்த பொண்ணு வந்து என்கிட்ட அழுதுச்சு பாவமா இருந்தது அதனாலதான் நான் கொடுத்தேன். இப்படி நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பிளேம் அடுத்தவங்க மேல பண்றோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப விக்டிமா இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வைங்களேன். நம்ம வந்து நான் ஏமாந்துட்டேன், என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு சோக கீதம் பாடுறதுல நமக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு கான்சியஸ் லெவல்ல ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா அதை உடனே நம்பாம, இப்ப நான் பாத்தீங்கன்னா யாராவது வந்து எனக்கு இதை நான் வந்து ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கூட சொல்லுவேன். ஒருத்தர்கிட்ட வந்துட்டு எனக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு பணப்பிரச்சனை அப்படின்னுட்டு. அவங்க என்னென்னமோ நமக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த கர்மான்னு சொல்றேன் இல்லையா, அந்த கர்மப்படி நீ இதை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னா நம்ம கிட்ட பல விதங்கள்ல பல வேஷங்கள் போட்டுட்டு நம்ம கிட்ட வருவாங்க. நான் நம்பின வேஷம் எதுன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட, அதாவது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, அது எதுக்குமே நம்ம செய்யவே இல்லை. நம்மளோட மைண்ட் வந்து அது வேண்டாம், அது இல்லைங்க, அது செட் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். சோ நம்மளோட கர்மா இன்னும் தீவிரமா வேலை பார்க்குது. இந்த பொண்ணு நான் தப்பிச்சுக்கிட்டே இருக்கு, அப்ப இன்னும் எதுலயாவது வந்து இன்னும் ஈஸியா மாட்ட வைக்கணும்னா என்ன பண்ணலாம், அப்ப நம்மளோட வீக்னஸ் என்ன அப்படிங்கும்பொழுது ஹெல்ப் பண்றது. ஒருத்தவங்க யாராவது கஷ்டம் அப்படின்னு கேட்டா ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துல நான் வீக்கா இருக்கேன். நான் ஒருத்தருக்கு அன்னைக்கு ஹெல்ப் பண்ண போய் நான் இவ்வளோ வருஷம் கஷ்டப்படுவேன்னு நான் நினைக்கவே இல்லையேங்கிற ஒரு விஷயம் எனக்கே லைஃப்ல இருக்கும் பொழுது இதை நான் எப்படி பாக்குறேன்னா, அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு அறிவு இருந்திருக்கு, அந்த அறிவை வச்சு நான் யூஸ் பண்ணி அதுல இருந்து வெளில வந்திருக்கணும் இல்லையா? என்ன இல்ல ஓகே வர முடியல மாட்டியாச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது அதை எப்படி திங்க் பண்ணணும், அப்ப என்னோட வீக்னஸ் எது, ஹெல்ப் பண்றது. அப்போ என்கிட்ட யாராவது ஹெல்ப்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா அடுத்த தடவையில அவங்கள நான் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்த நான் கத்துக்கிறேன் இல்லையா? இதுதான் அந்த கர்மாங்கிற ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போற விஷயம். பணம், அதாவது நிறைய பணத்தை பத்தி பேசி இல்ல பேராசையை காமிச்சு அவ்வளோ பணம் இவ்வளோ பணம் அந்த மாதிரி சொல்றது, இல்ல அந்த மாதிரி நம்ம சொத்து வாங்க போறோம், இங்க இது கிடைக்கும் அங்க அது நடக்கும் அப்படின்னு என்னென்னமோ சொல்லியுமே மசியாத மண்டை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே மசிஞ்சிருச்சு. சோ அப்ப இருந்து நான் எப்படி நினைக்கணும், இனிமே லைஃப்ல யாருக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ரீ will சொல்றேன். இப்ப நான் முன்னாடி சொன்னது கர்மானால நம்ம என்ன கத்துக்கணுங்கிற ஒரு விஷயம். அடுத்தது இப்ப ஃப்ரீ வில்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இங்க ரெண்டு விஷயம். ஒண்ணு, நான் வந்து ஹெல்ப் பண்ணலாம், இல்லையா என்னோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு யாருக்குமே ஹெல்ப் பண்ணாமையும் போகலாம். இது வந்து என்னோட சுதந்திரம். இப்ப நான் ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டலாம், இல்ல மாட்டாமையும் போகலாம். ஒரு விஷயத்துல நான் கமிட் ஆகலாம், கமிட் ஆகாமையும் போகலாம். நீங்க என்ன திங்க் பண்ணணும்னா, இந்த ஃப்ரீ வில்குள்ள எல்லாம் யூனிவர்ஸோ கடவுளோ வரமாட்டாங்க. இப்ப என்ன காப்பாத்தி இருக்கலாமே, அந்த நேரத்துல நான் அப்படி படத்துல வர மாதிரி குடுக்க போகும்போது நிறுத்துங்க, இல்ல வந்து நான் அதுக்கு ஓகே சொல்லும் பொழுது வேண்டாம் அப்படின்னு எனக்குள்ள இருந்த ஏன் சொல்லல இன்ட்யூஷன்ஸ் அப்படின்னா, இந்த விஷயத்த நீ கத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னா அதை நீ பட்டுதான் ஆகணுங்கிறது சிலது இருக்கு. அதுதான் அந்த ஃப்ரீ will, அதுதான் அந்த கர்மா அட்டாச்மெண்ட். சரிங்களா? பற்றுனா இந்த இடத்துல அந்த பற்றுங்கிறது இங்க வேற மீனிங். நம்ம அந்த பற்று வச்சிருக்கோம்னா நம்ம ஹெல்ப் பண்ணா ஹெல்ப் பண்ணணும். மத்த ஒருத்த மனுஷன் நம்ம கண்ணு முன்னாடி அழுகுறான், நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தன் வந்து அப்படி அவ்வளோ வயசுல பெரியவர் பொண்ணு மாதிரின்னு சொல்லி அழுறாரு அப்படின்னா அந்த அழுகையை விட இந்த பணம் எனக்கு பெருசா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ எனக்கு அந்த இடத்துல அப்படி தோணுச்சு, வயசானவர் அவரு பாவம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அதே சுச்சுவேஷன்ல யாராவது என் முன்னாடி அழுதாங்கன்னா நிஜமாவே அவங்க அழுகுறாங்களா இல்ல வந்துட்டு இப்பவும் நம்ம வந்து ஏமாறுறோமா, இல்ல வந்து யூனிவர்ஸ் திரும்ப இந்த சுச்சுவேஷன் ஏன் எனக்கு கொடுக்குறாங்க, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கணும், இல்ல வந்து இவங்களை வேண்டாம் நீங்க கிளம்புங்கன்னு சொல்றதுக்கும் எனக்கு ரைட்ஸ் இருக்கு. அவங்க ஒன்னும் நம்மளை உட்கார வச்சு நீ பணம் கொடுத்தே தான் ஆகணும், இல்ல நான் சொல்ற விஷயத்த நீ கேட்டே தான் ஆகணும்னு சொல்ல போறதெல்லாம் இங்க யாருமே கிடையாது இல்லையா? ஸோ ஃப்ரீ will concept என்ன, கர்மா கான்செப்ட் என்ன, கர்மானால நம்ம கத்துக்கிறது என்ன, அந்த கத்துக்கிட்டதை வச்சு இன்னும் வரப்போற அந்த காலத்துல நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சம்முக்கு வந்து ஒரு ஃபார்முலா கொடுப்பாங்க, அந்த ஃபார்முலா வச்சுதான் எக்ஸசைஸ்ல இருக்க 10 சம்மும் நம்ம ஸ்கூல்ல படிப்போம் இல்லையா? அந்த மாதிரி மிகப்பெரிய விஷயங்கள் வந்து கர்மா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடும். அதை வச்சுட்டு நம்மளோட மற்ற லைஃப்ல நம்ம என்னென்னலாம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸை கொடுக்கறது அந்த கர்மாவோட வேலையை பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் கிரியேட் பண்றது. நீ இன்னும் தண்டமா பேக் மாதிரி சுத்திட்டு இருக்கு, அப்படி இருக்காது அப்படின்னு மண்டையில டங்குன்னு அடிக்கிற வேலை தான் இந்த கர்மா பண்ணும். அதை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ரொம்ப வலிக்கும், பெயின்ஃபுல்லா இருக்கும், வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு தோணும். ஆனா அதுல இருந்து நம்ம இதை சொல்றதுக்கு தான் இந்த விஷயமே நடந்திருக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், நம்மளோட மைண்டு வந்து கொஞ்சம் அந்த அலை அடிச்சிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் காமாகும். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே வலுக்கட்டாயமா உங்ககிட்ட திணிக்கப்பட்டது கிடையாது. நம்மளா விருப்பப்பட்டு இல்ல நம்மளா ஓகே அப்படின்னு கமிட்டான விஷயங்கள்னாலதான் இன்னைக்கு நமக்கு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம மத்தவங்க மேல பிளேம் போடக்கூடாது, கடவுளை திட்டக்கூடாது, யூனிவர்ஸை திட்டக்கூடாது. ஏன்னா இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும்னா, நான் வந்து இப்போ எக்ஸாம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு முந்துத்த நாளே நான் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டேன்னா அந்த எக்ஸாம்ல எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. எவ்வளவு மார்க் வரும்னு தெரிஞ்சிரும், நீங்க பாஸ் தான் ஆக போறீங்கன்னு தெரிஞ்சிரும். அது வந்து ஒரு ஒரிஜினலான எக்ஸாமா இருக்காது இல்லையா? ஸோ நம்மளோட அந்த ஒன்று இருக்கும், வெயில் ஆஃப் ஃபர்கெட்டன்னு இருக்கும். அது பாத்தீங்கன்னா திரை, நம்ம வந்து ஆன்ம திரைன்னு சொல்லுவோம். நம்ம அதை வந்துட்டு என்னெல்லாம் நம்ம பண்ணணும், ஏன் நம்ம பூமிக்கு வந்திருக்கோங்கிறது எல்லாமே நம்ம மறந்துடுறது தான் ஒரிஜினல் அந்த எக்ஸாம். அது எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்பொழுது அது ஒரு சூப்பரான விஷயம். நம்ம அதை நெகட்டிவா கொண்டு போகாம பாசிட்டிவா கொண்டு போகணும். ஒரு ஒரு விஷயத்துலயும் உங்க லைஃப்ல நீங்க ஏதாவது ஒரு இடத்துல கமிட் ஆகுறீங்க, இல்ல ஏதாவது ஒரு புதுசாவோ இல்ல எதையோ ஒண்ணு பண்ண போறீங்க, இவ்வளவு நாள் இது இல்ல, டக்குன்னு இது என் லைஃப்ல ஒண்ணு புதுசா வருதுன்னாவே அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி தெள்ள தெளிவா யோசிங்க. எவ்வளவு நாள் வேணா அதுக்கு நீங்க டைம் எடுத்துக்கலாம். உங்களை யாருமே இழுத்து புடிச்சு குழிக்குள்ள தள்ளுறதுக்கு இங்க யாருமே கிடையாது. நீங்களா போய் வேணா விழலாம். நம்மளா போய் விழுந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இவ்வளவு கஷ்டம் இருக்கு. அந்த அவேர்னஸையும் கான்சியஸ்னஸ் இருந்தாவே நம்ம வந்து ரொம்ப சேஃபான வாழ்க்கையை வாழ்வோம். அதுக்காக சேஃபான வாழ்க்கையை தான் வாழணுங்கிறதும் இங்க விதி கிடையாது. இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு பேசிக்கா இதெல்லாம் தான் உங்களுக்கு வேணும். ஃப்ரீ வில்னா இதுதான் கான்செப்ட். நம்ம மத்தவங்களை பிளேம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு சேஃப் ஜோனுக்கு நம்ம எப்படி திங்க் பண்ணுங்கிறத சொன்னேன். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன் இந்த வீடியோ. Thank you.